வாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தைப்பூச விரதம். எல்லாரும் சமைச்சிட்டு இப்போதான் விரதம் முடிச்சுட்டு சாப்பிட போகிறோம். வாங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்றா சாப்பிடலாம்.
இன்னைக்கு பங்குனி உத்தரத்துக்கு என்ன சமையல்?
சமையலெல்லாம் நிறையா தான் இருக்குது, செய்யறதுக்கு ஆளை தான் காணோம்.
ஆ
சமையல்லாம் நிறையா தான்ப்பா இருக்குது, செய்யறதுக்கு தான் அந்த பிள்ளைகளும் வரமாட்டேங்குதுங்க. எல்லாம் கொத்தமல்லி கீரை பிடுங்க போயிடுச்சுங்க உங்கள் ஆயாவோட.
ஆ
நம்மளே ஒண்டினா சமைக்கிறதா இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில. ஐட்டம் மட்டும் நிறையா வேணும்னாங்க, ஆனால் செய்யறதுக்கு மட்டும் வரமாட்டேங்குதுங்க.
ம் ஆ என்ன என்ன செய்கிறீங்க?
இப்போதைக்கு கத்திரிக்காய் சாம்பார், ரசம், பருப்பு கடைஞ்சி எடுத்து வச்சிட்டேன்.
ஆ
அதுக்கப்புறம் பொங்கல் சாப்பாடு வெந்துட்டுருக்கு.
ம்
பால் பாயாசம்னா அந்த வாண்டுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமா, அதனால் பால் பாயாசமும் வச்சாச்சு.
ஆ ம் ம்
அப்புறம் தான் மிளகா பஜ்ஜி வேணும்னு கேட்டாங்களா, நமக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் ஆச்சா, அதனால் அதையும் செய்யலான்னு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ ஆமாம். ம் ம்
இனிமேல் தான் ஒன்று ஒன்றா செய்யணும்.
சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டா உங்கள் கோயிலுக்கு வேறு போகணும்.
ஆமாம், அதை வேற சொல்லிட்டிங்களா, காஞ்ச மாடு கம்பளை புந்த மாதிரி எப்படா கோயிலுக்குள்ளே போய் என்ட்ரி ஆ ஓடுவார்.
ம்
நம்மளே கட்டி போட்டு காட்டுக்குள்ளேயே வச்சுட்டாங்களே, இன்றைக்கி நம்ம ஃப்ரீ பர்ட்ஸாக சுற்ற போகிறோம்னு நினச்ச உடனே வேலையை கடகடன்னு முடிக்கலான்னு பாயாசத்தில் வேறு தண்ணியை நிறையா ஊற்றி வச்சுட்டேன்.
அப்புறம் என்னாச்சு?
பால் பாயாசம் கடைசியில் தண்ணி பாயாசமாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்குங்க.
பால் பாயாசம் தண்ணி பாயாசமாக மாறிடுச்சா?
ஆமாம் ஆமாம்,
பால் பாயாசம் தான் கேள்விப்பட்டிருக்கேன், நீ புதுசாக தண்ணி பாயாசங்கிற.
தண்ணி கொஞ்சம் அதிகமானதுனால அது தண்ணி பாயாசம் ஆயிடுச்சு.
அப்படியா? இந்தா பாப்பா வந்துட்டாளாட்டிருக்க.
ஆமாம், வந்துட்டா. தங்கம் அடுப்பை தள்ளி விட்டியாடா? ஈ அடியை களி இங்கே வா, இந்த வந்து அந்த கேரட்டை சத்தை எடுத்து கொடு வாடி களி. ஆயா கீரையெல்லாம் பறிச்சுட்டாங்களாடா?
இல்ல.
இந்த ஆயா வேற திட்ட போது, இவ சோறாக்குறன்ற பேரில் எல்லா வேலையும் அங்கேயே பார்த்துட்டு இருக்காளேன்னு. பாவம், அவங்களுக்கு வேற லேட் ஆகுது இன்னைக்குல, வியாபாரத்துக்கு போவோம்.
ஆமாம், இன்னைக்கு வியாபாரத்துக்கு போகணும், ஞாயிற்றுக்கிழமை.
ஆமாம், கொத்தமல்லி கீரை பறிக்கிறதுக்கு போகலான்னு பார்த்தேன்னா இங்கே சமைக்கிற வேலையே சரியாக இருக்குது.
ம்
பாவம், அவங்களுக்கு வேற ஹெல்ப் பண்ணுறதுக்கு என்னால் முடியல இன்னைக்குன்னு பார்த்து. ம் வழக்கமாகவே ஞாயிற்றுக்கிழமைனா அவங்க அம்மா கோனேரிப்பட்டி போகிறதுக்கோசரம் ரொம்ப வேலை இருக்கும்.
ஆமாம், வேற தேருன்னு வேற சொன்னாங்க கோனேரிப்பட்டியில்.
ஆமாம், தேருக்கு இன்றைக்கி கொத்தமல்லி இலைலாம் நிறைய கீரை பறிச்சுட்டு போனால் விற்குமா, அதுக்குன்னு நேற்று கொஞ்சம் பறிச்சு அப்புறம் லேட்டாகி போச்சு.
ஆ ஆ
சரி இன்றைக்கி பறிச்சிக்கலான்னு பார்த்தாக்கா இன்றைக்கி வேறு இங்கே சமைக்கிற வேலையே சரியாக இருக்குது. எட்டி யாரை வழி சமைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண வாடினதுக்கு வரல, இப்போ என்ன பாத்திரத்தை ஊட்டிட்டு இருக்கீங்க?
ம் ம்
சாமி கும்பிடாம சோத்துல கையக்கூடாது, வாங்கலாம்.
யாரும் இங்கே சாப்பிடல, எல்லாம் பார்க்குறோம். பால் பாயாசம் எப்படி இருக்குது, சாம்பார் எப்படி இருக்குது, ம்
நீங்கள் வாசனையை பிடிச்சிட்டிங்கன்னா எப்படி ஆகிறது? முருகா கோச்சுக்குவார், வாங்க.
எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு பார்க்குறோம். கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்குது.
அதெல்லாம் ஆறிடும், ஆறுனதுக்கப்புறம் சரியாக போயிடுவோங்க. நீங்கள் இலையிலலாம் ஊற்றி சாப்பிட வேணாம், டம்ளரில் ஊற்றி அப்படியே குடிச்சிருங்க. அப்புறம் சக்கரை பொங்கல் வேறு செய்யணும்.
சக்கரை பொங்கலுமா?
ம் ஆமாம், வெள்ளை பொங்கல் தனியாக, அப்புறம் சக்கரை பொங்கல் தனியாக செய்யணும்.
ம் ஆ ஆ
இந்த இதை பொரியலை வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அந்த வேலையை பார்ப்பேன்.
ஆ ஆ
விரதம்னாலே மதியம் வரைக்கும் பட்னியாக இருக்கிறதே ஒரு வேலையாக போச்சா, நமக்கு பசி இல்லையா?
ஆமாம், எப்பயுமே ஒரு மணி ஆயிரம் விரதம் விடுறதுனாவே.
இன்றைக்கி வாண்டுக்கு தான் ரொம்ப நேரம் பார்த்துட்ருக்குதுங்க.
எப்படியே ஆசையாக இருந்தேன் முத்துமலை முருகன் கோயிலுக்கு போகலான்ட்டு, பிளான் மாற்றி விட்டீங்களே.
நாங்களாம் மாற்றல, உங்கள் தங்கச்சிம்மா தான் மாற்றிட்டாங்க. அவங்களுக்கு என்ன இதுன்னு தெரில அங்கே.
ஆ சரி, இப்போ முத்துமலை முருகன் கோயிலுக்கு போகலாம், பங்குனி உத்திரத்துக்கு வேணா காட்டக்கோட்டை சென்னிமலை முருகன் கோயிலுக்கு போகலான்ட்டு இருந்தேன்.
ம்
கடைசியில் வந்து இப்போ பிளானை மாற்றி விட்டாங்க.
சரி விடுங்க. அப்புறம் நமக்கும் இன்னும் அத்தையெல்லாம் கிளப்பி விட்டுட்டு போகிறதுக்கு லேட் ஆகிடும், சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு போகிறதுக்கு. சரி விடுங்க, எல்லாம் நம்ம முருகப்பெருமாள் தான். எங்கே கும்பிட்டா என்ன, எல்லாம் நம்ம முருகர் தான். விடுங்க பார்த்துக்கலாம். எல்லா சாமியும் கும்பிட்டாக்கா எல்லாம் ஒரு முருகர் தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எவ்வளோ நேரம் ஆகும்?
இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். சக்கரை பொங்கல் வெந்துட்டுருக்கு.
ஆ
அது பொங்கினதுக்கப்புறம் தான் சாமி கும்பிட முடியும். இந்த வேலையை முடிச்சுட்டு வேற அத்தைக்கு வேற கீரை கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து கொடுக்கணும்.
சரி சரி.
சொல்லு சாமி, சொல்லு சாமி, என்னடா பாத்தியா?
நீ கீரை பறிக்கணுமா? கீரை பறிக்கணுமா?
ஆ கொத்தமல்லி இலை பறிச்சிட்டு இருக்காங்க, கீரை பிடுங்கிட்டு இருக்காங்க.
ம்
அது வேற ஊறுபட்ட பில்லு கிடக்கு.
ஆ
கொத்தமல்லி எல்லாம் அதுக்குள்ளே ஏதோ குணா குகை மாதிரி உள்ளார பூந்து பிடுங்க வேண்டி இருக்குது. கீரையெல்லாம் உள்ளார போயிடுச்சு.
ஆமாம். கீரை வருதோ இல்லையோ, மூக்குத்தி பூண்டு கீரைக்கு மேலே வளர்ந்துருக்குது.
ஆமாம், அது பார்த்தா யாராவது பூண்டு காடுன்னு தான் சொல்லணும், அவ்வளோ பூண்டு இருக்கா.
அது என்னென்னமோ பண்ணி பார்த்தாச்சு, அந்த பூண்டை அழிக்கவே முடியல.
அது ஒரு விஷயம். ஆனால் நான் விதைச்சி விட்ட கொத்தமல்லி புளிச்சக்கீரைலாம் அந்த மாதிரி பொலம் இல்லாமல் நல்லா முளைக்கல.
ஆ
ஆனால் அந்த பூண்டு மட்டும் அவ்வளோ ஒரு சூப்பராக முளைச்சிருக்குது.
இது என்ன எல்லோ கல்ல உருண்டையா?
ஆ கடலை உருண்டை, வேர்க்கடலை உருண்டை விட்டுனாங்க உங்கள் அம்மா காலையில் நைட்டு.
ஆ சாப்பிட்றதுக்கா இல்லை விற்கிறதுக்கா?
சாப்பிட்றதுக்கு தான், சாப்பிட்றதுக்கு.
சரி சரி.
அப்புறம் யாரோ கேட்டாங்களாம், மெட்ராஸ்லேருந்து ஒரு பொண்ணு வந்திருக்காங்களாம் தேருக்காக.
ஆ ம்
அதனால் அவங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக எடுத்து வச்சுருக்காங்க.
சரி சரி. ஆ ஆ
இடிக்கும் போதே எடுத்து ரெண்டு உருண்டையை சாப்பிட்டு போட்டோம், வயிற்றுக்குள்ளே விட்டாச்சு.
ஆ
இப்போ இருக்கிறத அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
சூப்பராக இருக்கும் கடல உருண்டை.
ம் என்னத்த கீரையெல்லாம் பிடுங்கி முடிச்சிங்களா? நானும் கொஞ்சம் கீரை பிடுங்குவா?
ஆமாம், மூணு மணி நேரம் ஆச்சு உனக்கு சோறாக்க.
ம்
சோறாக்கிவிட்டு இந்நேரத்துக்கு வர நான் எப்படி பிடுங்கிறது? ஒண்டின்னா அந்த பில்லில் இவ்வளோ பில்லில் பிடுங்கி எடுக்கணும்ல.
ம் நான் என்ன பண்ணட்டும், சோறாக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆகிப்போச்சு.
ம்
விறகடுப்பில் கொஞ்சம் எரியல, அதனால சரி கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்தேன்.
ம்
நான் கீரையை தான் விதைச்சேன். ஆனால் இது என்னமோ இவ்வளோ பூண்டாக நிற்கிது, குணா குகை மாதிரி பூண்டு முளைச்சிக்கிச்சு. என்ன பண்ணுறது? சரி விடுங்க, நான் கொஞ்சம் நேரம் பிடுங்கி தரேன், கற்றை கட்டிட்டு கிளம்பிடலாம்.
ஆமாம், பில்லா பில்லு பில்லு வச்சு கட்டிட்டு போனால் என்ன சொல்லுவாங்க? அதுக்கு தான் பார்த்து பார்த்து நல்லா சுத்தமாக கொண்டுட்டு போகணும். நாளைக்கு கிறிஸ்டின் தேர், அதுக்கு கொண்டுட்டு வர சொன்னாங்க, அதுக்கு கொண்டுட்டு போகலாம்.
ம் சரி சரி. ம் ம்
எல்லாம் நீங்களும் வாங்க. எல்லாம் தே தேர் கடை பார்த்துட்டு எல்லாம் முட்டாயி, எல்லாம் கரும்பு, எல்லாம் இப்போ எல்லாம் வளையல் மணி எல்லாம் வாங்கிட்டு வரலாம்.
ஆ ம்
எல்லாம் பிள்ளைங்க கிள்ளைங்க எல்லாம் வாங்க.
சரி போவோம் போவோம். நாளைக்கு அப்படியே கீரையும் பிடுங்கி எடுத்துகிட்டு போய் விற்றுப்புட்டு
ம் ம்
நாளைக்கு நாளைக்கு விசேஷத்துக்கு இன்னைக்கே பிடுங்குறீங்க?
வரும்போது கடையை பார்க்கலாம். இன்றைக்கும் விசேஷங்க, தொடர்ந்து மூணு நாள் தேர்.
இன்னைக்கு.
ஆ ஆ
அதான்னா ஒரு நாள் நே நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிருப்பாங்க, நாளைக்கு தான் நைட்டில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நிறைய தேர் வச்சிருப்ப வரும் ஊருக்குள்ளே சுற்றி.
அதனால தொடர்ந்து மூணு நாளாக விசேஷம்தான். நாளைக்கு தான் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நிறைய சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிடுவாங்கல்ல, அதனால் ஊரே ஜே ஜேன்னு இருக்கும்.
ஆமாம்.
நாளைக்கு நிறைய கூட்டம் இருக்குங்கிறதுனால நாளைக்குன்னா நிறைய கடைக்கண்ணிகள் இருக்கும்.
ம்
அதனால நிறைய பேர் நாளைக்கு கும்பலெல்லாம் வந்திருக்கும், பார்க்க நல்லா இருக்கும் நாளைக்கு.
ம் ம்
அவ்வளோ விசேஷமாக செய்வாங்க.
ஆ
அதனால் அங்கே இருக்கிற கும்பலை பார்க்கணும்ல, அதுக்காகவே நம்ம நிறைய பேர் வருவாங்க.
தேர் கடையும் நிறையா வரும்.
ம் தேர்கடை நிறையா இருக்கும்.
வாங்க, அந்த தேர் கடையை காட்டுறேன், அந்த கும்பலையும் காட்டுறேன், வந்து பாருங்க.
ம்
எல்லாம் கும்பல்.
போகலாம் போகலாம். நாளைக்கு கொண்டு போயிட்டு அப்படியே கீரையெல்லாம் விற்றுப்புட்டு வரும்போது சாமி கும்பிட்டுட்டு கே எல்லாத்தையும் வாங்கிட்டு வருவாங்க. விற்கிற கரும்பு பொங்கலே முடிஞ்சிருச்சு, கரும்பு இருக்குது. கரும்பு இப்போயாவது வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம்.
இன்றைக்கி போனால் தான் எல்லாம் விற்றுப்புட்டு, இன்றைக்கி போனால் தான் விற்கலாம், பொழுதுக்கும் விற்கணும். ராத்திரி ஏழு எட்டு மணி ஆகிடும்.
ம் ம்
அப்புறம் விற்றுப்புட்டு அப்புறம் வந்தால் தான் அப்புறம் அவங்க காலையில் விடிய விடிய எல்லாம் அவங்க செய்வாங்கல்ல. அப்புறம் நாம் காலையில் காட்டி கொட்டி கொடுக்க முடியுமா?
சரி சரி. ஆமாம், இங்கே அடிக்கிற பனிக்கு பத்து மணி வரைக்கும் வெயிலே வராத குளிருது.
ம்
அதனால் இப்பயே கொண்டு போய் பொழுதுனைக்கு விற்றுட்டு வந்துடுங்க. ஏத்த கீரையை பார்த்தா ம பிடுங்கிறதுக்கே மனசு வரல. அந்த பில்லுக்குள்ளே ரொம்ப அப்படியே என்ன சோகம் தட்டுது.
ம்
ஏதாவது ஒரு கதை இருந்தால் சொல்லுங்கள், கதையை கேட்டே சுறுசுறுப்பாக கீரை பிடுங்கிரும்.
என்னமோ அந்த கீரைக்கு ஒரு கதை சொல்கிறேன்.
ம்
ஓரா ஓரா தோட்டத்தில் ஒரு ரூபா போட்டது வெள்ளரிக்கா, வெள்ளரிக்காய்க்கு ஆசை வச்சு வேடிக்கை செய்தா வெள்ளைக்காரன்.
ம்
என் பொழப்பு இன்னைக்கு அப்படி இருக்குது.
என்னப்பா இப்படி சொல்லிட்டாங்க அத்தை? அவ்வளோ ஆசைப்பட்டு இப்படி அப்படியே அம்போன்னு போயிடுச்சுன்ட்டீங்களே.
ஆ ஆமாம், கீரை இருக்கிறத பார்த்தா அப்படி இருக்குது.
சரி கலங்காதீங்க, கீரை நல்லா பிடுங்கி எடுத்துக்கலாம். நம்ம எப்பயுமே வந்து கீரையை மட்டும்தான் விதைப்போம். அந்த தட்டி தான் என்னமோ இவ்வளோ பூண்டு முளைச்சிக்கிச்சு.
இல்லை ஒன்று ஒன்றா தான் கிளவி பிடுங்கணும் மாட்டிருக்கு.
ஆமாம், எல்லாம் வந்து நிறைய கீரையில் பில்லோடு அப்படியே கட்டிடுவாங்க. நம்ம எப்பயுமே ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து பில்லு இல்லாத உங்கள் அம்மாவை சொல்லவே தேவையில்ல. தண்ணிக்குள்ளார போட்டு அலசி கழுவி இங்கேயே சட்னி அரைக்கிற மாதிரி எடுத்துகிட்டு போவோம். அவ்வளோ சுத்தம் பண்ணி. இந்த பூண்டில் சொல்லவா வேணும்? நல்லா பாரு எப்படி பிடுங்குறாங்கன்னு.
சரி பிடிங்கிட்டு வாங்க.
ம் ம் போங்க போங்க, நான் தான் வந்து வாழை இலை வேறு அறுத்து வைக்கணும்.
சரி நான் போய் அறுக்கிறேன் வாங்க.
ம் ம்
என்னம்மா இன்னைக்கு சாமிக்கு இத்தனை வகையா?
சாமிக்கு இத்தனை வகையா இல்லை, நீங்கள் சாப்பிட்றதுக்கு தான்மா.
ம்
சாமி பேரை சொல்லி நீங்கள் தானே சாப்பிட சொல்லணும். நம்ம எல்லாருமே சாமி பேரை சொல்லிட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான்.
ம் இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டிதான்.
குடிங்க குடிங்க. சமைக்கிறதுக்கு இத்தனை நாளாக சாப்பிட்றதுக்கு இத்தனை நாளா? ம்
ம்
சரிதான். ஆயா எங்க?
பசிக்கிறதுக்கு வேற.
ஆயா எங்க?
ஆயாவா? இதான் இங்கதான் இருக்காங்க.
சரி சரி, எல்லாரையும் கூப்பிடு, சாமி கும்பிட்டோம்.
ஆயா சித்தி வாங்க சாமி கும்பிடலாம்.
நாங்கள் குருவாடிக்கிறோடா தேங்காய் உடைக்க.
வரமா. கீழே மேல தூங்கிட்டே இருக்கான்.
அவனை எழுப்பி விடு, தூங்க கும்பிடும் போது சாமி கும்பிடையில அவங்க எல்லாம் தூங்க வேண்டியது.
அவன் தூங்கட்டும் விடு.
எழுப்பி
அவனும் பாவம் தானே, தூங்கிட்டு விடுங்க.
இங்கே நைட்டெல்லாம் இல்லை ஏரோட்டணும்.
நம்மள தொந்தரவு பண்ணிட்டே தான் இருக்கான். சரி.
ஆயெல்லாம் வந்துட்டாங்களா? ம்,
ஆ, இங்கே தான் ரெடியாக உட்காந்துருக்காங்க. சித்தியா ஆயா எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க.
ரெடியா இருக்காங்களா? நான் வந்து எல்லாரும் சாமி கும்பிடுங்க.
வாங்க வாங்க.
குட்டி பெரிய வச்சு அதையா சொல்றதுக்கு எல்லாம் வந்தாச்சா?
ஆ
சாமி கும்பிடுவோமா?
ம் எல்லாம் கண்ணை மூடி சாமி கும்பிடுங்க.
ஏன் எல்லாம் சண்டை போன கேப்ல பஜ்ஜி எடுத்து சாப்பிடலாமா?
இல்லை இல்லை, நான் சாமி கும்பிட்டு தான் இருக்கேன்.
சரி சாமி கும்பிடு.
எல்லாம் நீர் எடுத்துக்கோங்க.
சாமி கும்பிடும்போது வாய் மூடுதான்னு பாட்டு பேசிக்கிட்டே தண்டியமா இருக்கா.
வாங்க வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க.
சரோதான் ஃபர்ஸ்ட் வரணும்.
பசிக்குது பசிக்குதுன்னு யாருமே வர மாட்டேங்கிறீங்க. வாங்க வாங்க, விரதம் விட்டாச்சு வாங்க.
வருவாங்க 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 எல்லாரும். இப்போ வயிறு கிள்ள ஆரம்பிச்சா தானா வராங்க.
பாப்பா அம்பா, ஆயாவை கூப்பிடு, அந்த ஆயாவை கூப்பிடு, சித்தியை கூப்பிடு.
சரோ
சாப்பிடுங்க.
என்ன சரோ, நான் வச்ச பொங்கலுக்கு எதுவுமே சொல்லல.
ஆ சூப்பராக நல்லா இருக்கு.
ஓ, நான் கேட்டதுக்கப்புறம் சொல்லுது. சரிந்தா பாயாசத்தை தனியா நினச்சி குடிச்சிக்க.
ம்.